வணக்கம், இது உங்கள் Manathin Varigal. நான் உங்கள் Prema. இன்னைக்கு நாம பேச போற விஷயம் தமிழ்நாட்டுல இப்ப ரொம்ப பரபரப்பா பேசப்படுற ஒரு டாபிக். ஆனா நாம அதை வெறும் சினிமாவோ இல்ல ஷோவோ பார்க்காம அதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய மிகப்பெரிய வாழ்க்கை பாடத்தை பத்தி தான் பேச போறோம். அதுதான் கோபம். பிக் பாஸ் சீசன் 9ல நடந்த அந்த ரெட் கார்டு சம்பவம் நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு இல்லையா? 90 நாட்களா உள்ள இருந்து கஷ்டப்பட்டு விளையாடி ஃபினாலேக்கு போக வேண்டிய நேரத்துல ஒரே ஒரு நிமிஷ கோபம், அந்த ஒரு நிமிஷ கோபம் அவங்க இத்தனை நாள் பட்ட கஷ்டத்தை எப்படி தவிடுபொடியாக்கிடுச்சு பாத்தீங்களா? இதை நாம டிவில பாக்குறப்போ அவங்க பண்ணது தப்புன்னு ஈஸியா சொல்லிடுறோம். ஆனா இதே மாதிரி சம்பவங்கள் நம்ம நிஜ வாழ்க்கையிலையும் நடக்குது தானே? அதை எப்படி தடுக்கிறது? வாங்க பேசலாம். முதல்ல அந்த பிக் பாஸ் வீட்டை ஒரு நிமிஷம் நம்ம மனசு மாதிரி நினைச்சுக்கோங்க. அங்கே எப்படி பலவிதமான கேரக்டர்ஸ் இருக்காங்களோ அதே மாதிரி தான் நம்ம மனசுக்குள்ளேயும் பல உணர்ச்சிகள் இருக்கு. இந்த சீசன்ல குறிப்பா அந்த கார் டாஸ்க் நடந்தப்போ என்னாச்சு? எல்லோரும் நெருக்கமா ஒரு சின்ன இடத்துக்குள்ள இருக்க வேண்டிய கட்டாயம். அப்போதான் பொறுமை சோதிக்கப்படுது. நிஜ வாழ்க்கையிலையும் இதுதான் நடக்குது. டிராஃபிக்ல வண்டி ஓட்டும் போது, ஆபீஸ்ல டெட்லைன் நெருங்கும் போது, வீட்டுல சின்னதா ஒரு வாக்குவாதம் வரும்போது, நாமளும் அந்த கார் டாஸ்க் மாதிரி தான் ஒரு நெருக்கடியான சூழல்ல மாட்டிக்கிறோம். அப்பதான் நான் ஜெயிக்கணுங்கிற வெறி நமக்குள்ள வருது. அந்த வெறி மத்தவங்களை காயப்படுத்துற அளவுக்கு போகும்போதுதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. பிக் பாஸ்ல பார்வதியும் கம்ருதீனும் செஞ்சது என்ன? விளையாட்டின் வேகத்துல சக போட்டியாளரான சாண்ட்ராவை பிசிக்கலா ஹர்ட் பண்ணாங்க. அவங்க பேனிக் அட்டாக் வந்து அழற அளவுக்கு நிலைமை போச்சு. இதை நம்ம டிவியில பார்க்கும்போது ஷக்கி ஏன் இப்படி பண்றாங்கன்னு கோவப்படுறோம். ஆனா ரியல் லைஃப்ல நாமளும் பல சமயங்கள்ல இப்படித்தான் நடந்துக்கிறோம். கோபத்துல கத்துறோம், கையில கிடைச்சதை தூக்கி போடுறோம், நமக்கு எதிரில் இருக்கிறவங்க மனசு எவ்வளவு வலிக்கும்னு யோசிக்காம வார்த்தைகளை விடுறோம். அங்கே விஜய் சேதுபதி சார் வந்து ரெட் கார்டு கொடுத்து கண்டிக்கிறாரு. இது தவறுன்னு சுட்டி காட்ட ஒரு ஆள் இருக்காரு. ஆனா நிஜ வாழ்க்கையில முக்கியமான பாயிண்ட், ரியல் லைஃப்ல நமக்கு ரெட் கார்டு காட்ட விஜய் சேதுபதி வரமாட்டாரு. வாழ்க்கை தான் நமக்கு ரெட் கார்டு காட்டும். அந்த ரெட் கார்டு ஒரு உறவு முறிவா இருக்கலாம், வேலை போறதா இருக்கலாம், அல்லது நம்ம மேல இருக்கிற மரியாதையே போறதா இருக்கலாம். கோபம் வரும்போது நம்ம ஜெயிக்கிறதா நினைக்கிறோம். ஆனா உண்மையில அந்த இடத்துல நம்ம தோத்துக்கிட்டே இருக்கோம். சரி, இதுக்கு என்னதான் தீர்வு? விஜய் சேதுபதி சார் இந்த சீசன்ல கோபத்தை ஹேண்டில் பண்ற விதத்தை கவனிச்சிங்களா? அவர் கோவப்படுறாரு, ஆனா அதுல ஒரு நிதானம் இருக்கு. தப்பு செஞ்சவங்களை பார்த்து கத்தாம அவங்க செஞ்ச தப்பை அவங்களுக்கே புரிய வைக்கிறாரு. ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேள்வி கேட்கிறாரு. நாமும் நம்ம கோபத்தை இப்படித்தான் கையாளணும். 1, பாஸ் பட்டன். உங்களுக்கு கோபம் தலைக்கேறும் போது அந்த இடத்துல ஒரு பாஸ் பட்டனை அமுக்குங்க. பிக் பாஸ்ல சண்டை வரும்போது கேமராவை ஜூம் பண்ணுவாங்க. நீங்க உங்க மனசை ஜூம் அவுட் பண்ணுங்க.
இப்போ நான் கத்துறதால என்ன ஆக போகுதுன்னு ஒரு செகண்ட் யோசிங்க. 2, எதிரில் இருப்பவர் நிலை. சாண்ட்ரா அந்த இடத்துல எவ்வளோ பயந்தாங்கன்னு பார்த்தோம். நிஜ வாழ்க்கையில நீங்க கோபப்படும் போது உங்க எதிரில் இருக்கும் நபர், அது உங்க அம்மாவா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம், அவங்க முகத்தை ஒரு நிமிஷம் பாருங்க. உங்க வார்த்தை அவங்கள எவ்வளவு காயப்படுத்தும்னு உணர்ந்தாலே பாதி கோபம் குறைஞ்சிடும். 3, விலகிச் செல்லுங்கள். அந்த கார் டாஸ்க்ல அவங்களால வெளியே வர முடியல. ஆனா ரியல் லைஃப்ல நமக்கு அந்த சுதந்திரம் இருக்கு. ஒரு விவாதம் முத்தி போகுதா, அந்த இடத்த விட்டு நகர்ந்துடுங்க, தண்ணி குடிங்க, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்து பேசுங்க. கடைசியா ஒன்னு சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ், பிக் பாஸ்ங்கிறது 100 நாள் விளையாட்டு. அங்க ரெட் கார்டு வாங்கினா வீட்டை விட்டு வெளியே அனுப்புவாங்க, அவ்வளவுதான். விஜய் சேதுபதி சார் அடிக்கடி சொல்ற மாதிரி, அகம்பாவம் ஆளை அழிக்கும். பிக் பாஸ் ஒரு கேம் ஷோ. அங்க ரெட் கார்டு வாங்கினா வெளியே வந்து வேற ஷோ பண்ணலாம். ஆனா வாழ்க்கைங்கிற கேம்ல கோபப்பட்டு தப்பான முடிவு எடுத்தா ரீடேக் கிடையாது. போட்டியில ஜெயிக்கிறத விட பொறுமையா இருந்து வாழ்க்கையை ஜெயிக்கிறது தான் முக்கியம். கோபம் வரும்போது அந்த பிக் பாஸ் ரெட் கார்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. நிதானமா இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிக் பாஸ் பார்க்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். உங்க வாழ்க்கையில கோபத்தால இழந்த விஷயங்கள் ஏதாச்சும் இருக்கா? இல்ல கோபத்தை நீங்க எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம மனதின் வரிகள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல தலைப்புல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்கள் பிரேமா.